Lazy sister. அது காலை பொழுது. ரங்கையா எந்திரிச்சு பார்க்கும்போது வெண்ணிலா வீட்டு வாசலை பெருக்கி கோலம் போட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா. இவ்ளோ காலையிலே வெண்ணிலா எந்திரிச்சு வேலை செய்யறத பார்த்த ரங்காராவ்,
அம்மாடி வெண்ணிலா, இவ்ளோ காலையிலே நீ எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் செய்யும் போது எனக்கு உங்க அம்மா தான் ஞாபகத்துக்கு வரா. அவளும் உன்ன மாதிரி இப்படிதான் காலையிலே சுறுசுறுப்பா எல்லா வேலையும் முடிச்சிருவா. அப்படியே நீ அவளை உரிச்சு வச்சு பிறந்திருக்கமா.
அப்பா, நான் ஏதாவது காஃபியோ இல்லை டீயோ உங்களுக்கு போட்டு கொண்டு வரட்டுமா?
நீ என்னடானா இவ்ளோ நல்ல பொண்ணா சமத்தா எல்லா வேலையும் செய்யற. ஆனா உன் தங்கச்சி ஹாசினி என்னவோ தெரியல, எப்பயோ நம்ம மேல கோவமா இருக்கா. சின்ன வயசுல அவ ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு நான் திட்டிட்டேன். அதை இன்னும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கா. மாறுவா வளர்ந்தோன்னு பார்த்தா எங்க நாளுக்கு நாள் கோபம் அதிகமாயிட்டு தான் இருக்கு.
விடுங்கப்பா, வேலைக்கு போறாள, அவ இப்படிதான் இருப்பா இப்போதைக்கு, சரியாயிடுவா சீக்கிரமா.
ஆ, அவ இங்க இருந்து மாற போறா. நீ அவளுக்கு செல்லம் கொடுத்து இன்னும் அவளை குட்டி சவரா ஆக்கி வச்சிருக்க. உன் பேச்சையாவது அவ கேக்குறாளான்னு பாரு.
அவ இப்ப தூங்கிட்டு இருக்காப்பா தெரியுமா? அவ எந்திரிக்கவே ரொம்ப நேரம் ஆகும்பா
அது என்னம்மா, வேலைக்கு போற பொண்ணு சீக்கிரமா எந்திரிச்சு சுறுசுறுப்பா இருக்க தேவையில்ல. நான் தினமும் நிலத்துல வேலை செய்ய போயிடுறேன். இவ என்ன பண்றா ஏது பண்றான்னு பாக்க நேரம் இல்ல. இரு, இப்ப போய் நான் அவளை எழுப்புறேனா இல்லையான்னு பாரு.
அப்படின்னு ரங்காராவ் போய் ஹாசினி எழுப்பலான்னு போகும்போது வெண்ணிலா அவரை தடுத்தா. நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க நிலத்துக்கு கிளம்புங்க அப்படின்னு ரங்காராவ் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா ஹாசினியை எழுப்ப போனா வெண்ணிலா. அவ ரூம்ல நல்லா தூங்கிட்டு இருந்தா. வெண்ணிலா அங்க போய், ஹாசினி உன்னதான், அப்பா இப்பதான் உன்னை கேட்டுட்டு போனாரு தெரியுமா, எந்திரி. என்னக்கா நீ இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்கான்னு அப்பா உன் மேல எவ்வளோ கோவப்பட்டாரு தெரியுமா? உன்னை வந்து எழுப்பலான்னு வந்தாரு. நான் தான் அவரை நிலத்துக்கு வேலைக்கு போக சொல்லி அனுப்பிவிட்டேன். உடனே டக்குன்னு எந்திரிச்சா ஹாசினி. ஐயோ அப்பா வராரா என்ன? அவரு எப்பயோ கிளம்பி நிலத்துல வேலை பார்க்க போயிட்டாரு. உனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுதுல, சீக்கிரமா எந்திரி, போய் குளிப்போ. வெண்ணிலா அப்படி சொன்னோன்னா ஹாசினி மெல்லமா எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்தா. வெண்ணிலா அவளுக்கு டிஃபன் கொடுத்தா. அவ செஞ்ச டிஃபனை சாப்பிட்ட ஹாசினி, ஆஹா அடடடா, என்ன ருசி என்ன ருசி அக்கா, உண்மையிலே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவரு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருவாரு. இவ்வளோ சூப்பரா சமைக்கிற தெரியுமா? நான் மட்டும் பையனா இருந்தேனா நானே டௌரி கொடுத்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்ப்பா. நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கணும். ஆ போதும் போதும், எனக்கு ஐஸ் போட்டுது. இதே வேலையா போச்சு உனக்கு. கொஞ்சமாவது நீயும் இந்த மாதிரி சமைக்க கத்துக்கோ. ஆமா, ஆஃபீஸ்ல எப்படி வேலை பார்க்குற? அங்க யாரும் உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்களா? ஆஃபீஸ்னான பயம் வந்துருச்சு, ஐயையோ சீக்கிரமா போகணுமே. அதுக்கப்புறமா டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டா ஹாசினி. ஹாசினி போனதுக்கு அப்புறம் அவ ரூம் எல்லாத்தையும் பெருக்கி சுத்தம் பண்ணி நீட்டா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அதுக்கப்புறம் சோஃபால வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது வெளியே போயிருந்த ரங்கையா வீட்டுக்கு வந்தாரு.
என்னம்மா வெண்ணிலா நீனு, நான் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன் ஹாசினிய வீட்டு வேலை எல்லாம் வாங்குன்னுட்டு. இப்ப நீ எல்லாம் செஞ்சிடுற. அவளுக்கும் நாளைக்கு கல்யாணம் ஆகும், உனக்கும் கல்யாணம் ஆகும். நீ கல்யாணம் பண்ணி போற இடத்துல நல்ல பேர் வாங்கிடுவமா. அவ போற இடத்துல வீட்டு வேலை எதுவும் தெரியலனா அவளுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது சொன்னா அவளுக்கும் புரியல, உனக்கும் புரிய மாட்டேங்குது. இவ்ளோ செல்லம் கொடுக்காதம்மா அவளுக்கு. வேலையே செய்யாம சோம்பேறியா இருக்கா. ஆபீஸ்ல மட்டும் வேலை செஞ்சா போதுமா, வீட்டு வேலையும் செய்ய தேவையில்ல. நல்லா ஹாயா தூங்கி ஒன்பது மணிக்கு எந்திரிக்கிறா.
அப்பா, நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காதுப்பா. அவளும் சின்ன சின்னதா ஏதாவது வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா. தெளிவான பொண்ணு, என்னை விட நல்லா யோசிப்பாவ, எங்க போனாலும் பொழைச்சு பாப்பா அப்படின்னு ஹாசினிய பத்தி நல்லா பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ஆனா ஹாசினி என்னவோ ஆபீஸ்ல தூங்கிட்டே இருப்பா. அவ தூங்கிட்டே இருக்கிறத பார்த்த மேனேஜர் ரவி அங்க வந்து,
அம்மாடி ஹாசினி, எதுக்குமா நீ எல்லாம் ஆபீஸ்க்கு வர? நல்ல வேலை பார்க்க வரியா இல்ல தூங்க வரியா? நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, இல்லன்னா தூங்கிட்டு இருக்க. எதுக்குமா நீங்க எல்லாம் வேலைக்கு வரீங்க? படிச்சுட்டோன்னுட்டு வேலைக்கு வரீங்களா? பேசாம வீட்லயே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு தூங்க வேண்டியதானே? This is office, புரியும் நினைக்கிறேன். வேலை செஞ்சாதான் சம்பளம். வேலை செய்யாம தூங்குறதுக்கா சம்பளம் தர முடியாதுமா உனக்கு?
ஐயோ சார், நான் தூங்கல, நான் தியானத்துல இருந்தேன். இது புது விதமான தியானம் சார். ஆஃபீஸ்ல ஒர்க் லோடும் ப்ரெஷரும் அதிகமானா இப்படி தியானம் பண்ணா ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகுமா, ஹெல்த் கூட நல்லாயிடுமா. நீங்க கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன்
அப்படின்னா என்னையும் நல்லா தூங்க சொல்றியம்மா நீனு? ஆ சிச்சி, உன்ன மாதிரிலாம் ஓபி அடிக்க வரல நானு. எனக்கு என் வேலையை சின்சியரா பண்ண தெரியும். முதல்ல நீ வேலை செய்யற வேலையை பாரு. இந்த மாதிரி காரணம் சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காத.
அப்படின்னுட்டு அங்கிருந்து ரவி போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் கூட வேலை செய்யாம கண்ணை மூடி தியானத்துல இருக்கேன்னு சொல்லி நல்லா தூங்கிட்டு இருந்தா ஹாசினி. வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு நடந்து வந்துகிட்டு இருந்தா ஹாசினி. அவ வரத பார்த்த ரங்கையா வீட்டு வாசல்லே நின்னுட்டு இருந்தாரு. அவளும் வந்ததுக்கு அப்புறமா
காலையில சாப்பிட்டுட்டு ஆபீஸ்க்கு கிளம்ப வேண்டியது. எல்லா சமையலும் அக்கா முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வர வேண்டியது. காலையிலே எந்திரிச்சு அக்காக்கு வேலை செய்வோம், கூட மாட உதவி செய்வோம்னு எங்கேயாவது இருக்கா? உன்ன மாதிரி பொண்ணு எனக்கு பிறந்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் நானு.
அப்படின்னுட்டு ரங்காராவ் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இன்னும் மெல்ல மெல்லமா நடந்துட்டு வந்துட்டு இருந்தா ஹாசினி.
பாத்துமா பாத்து, இப்படி ரொம்ப மெல்லமா நடந்து வந்தனா ஒரு வாரம் ஆகும் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு. இன்னும் மெல்லமா நடமா, இன்னும் பத்து நாள் கழிச்சு வந்து சேரலாம்ல.
ரங்காராவ் என்னதான் கோவமா பேசினாலும் ஹாசினி மட்டும் அவ காதுலே விழாத மாதிரி இருந்தா. அப்பாவ, என்னப்பா என்ன ஏதாவது புகழ்ந்துகிட்டே இருக்கீங்க போல இருக்கு. அப்படி அதிகமா புகழ்ந்துடாதீங்க, அப்புறம் எனக்கு தான் திருஷ்டி அதிகமாயிடும்பா, உங்க கண்ணே பட்டுடும் போல.
வேலைக்கு போய் நல்லாவே வாயாட கத்துக்கிட்டமா நீ நல்லா. எங்க உன் கூட சேர்ந்தா உங்க அக்காவும் கெட்டு போயிடுவாளோன்ற பயம்தான் எனக்கு அதிகமா இருக்கு. அப்படி வேலை பாக்குறல்ல நீனு.
பாத்துமா, ரொம்ப உழைச்சிடாத.
அப்பா அதான் புகழ்ந்துடாதீங்கன்னு சொன்னல. போதும் போதும், அக்கா எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, எனக்கும் பசிக்குது, நேரத்துக்கு சாப்பிடணும் வரேன் அப்படின்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஹாசினி போய் அவ ரூம்ல தூங்க போனா. வெளியே பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழை பெய்யவும் நல்லா பெட்ஷீட்டை இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருந்தா. வெண்ணிலா அவளை எழுப்ப வந்தா. என்ன ஹாசினி, ஆஃபீஸ்லேருந்து வந்த கொஞ்சோண்டு தான் சாப்பிட்ட, சரியாவே சாப்பிடல நீனு, உடனே வந்து தூங்கிட்ட, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தூங்கு. என்னக்கா பண்றது, ரொம்ப டயர்டா இருக்கு, அதான் தூங்கலான்னு வந்துட்டேன். பசிக்குதுதான், ஆனா ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன், இனி கொஞ்சம் ஊட்டி விடுறியா கொண்டு வந்து ப்ளீஸ். என்ன ஹாசினி குழந்த மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க? வெளியே அப்பா பார்த்தாருன்னா அப்புறம் இதுக்கும் உன்னை ஏதாவது சொல்லுவாருன்னு தெரியும்ல, எந்திரிமா. அப்பப்பப்பா வெளியே பயங்கரமா மழை பெய்யுது, உள்ள ரெண்டு மூணு பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு தூங்கினா எப்படி இருக்கும் தெரியுமா? சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பசிக்குது, ஊட்டி விடுக்கா அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாவும் வேற வழி இல்லாம கிச்சனுக்கு போய் தட்டு நிறைய பிடிச்ச ஐட்டம் எல்லாம் சமைச்சு கொண்டு வந்து அதை ஹாசினிக்கு ஊட்டி விட்டா. தினமும் காலையில எந்திரிச்சு வெண்ணிலா சமைப்பா. ஹாசினி ஒரு உதவியும் செய்ய மாட்டா. நல்லா ஹாயா தூங்கி லேட்டா எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டு திரும்ப வந்து தூங்கிடுவா. அவளோட துணியை கூட அவ தோச்சு போட மாட்டா. வெண்ணிலா தான் எல்லா வேலையும் துவைப்பா. ஹாசினி இப்படி லேசியா இருக்கிறத பார்த்து வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் இருந்தாலும் எதுவும் சொல்லல. ஒரு நாள் ஆஃபீஸ்ல இருந்து வர ஹாசினி ரொம்ப நேரம் ஆகியும் வரல. பயந்து போயிருந்தா வெண்ணிலா. அப்பதான் ஹாசினி அங்க வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சா. வெண்ணிலாவை பார்த்ததும் இன்னும் ஓன்னு அழுதா. அப்ப வெண்ணிலா, என்னடி ஆச்சு, எதுக்குடி இப்படிலாம் அழுதுகிட்டு இருக்க? அக்கா, என்னை வேலையில இருந்து எடுத்துட்டாங்கக்கா, நான் ரொம்ப லேசியா இருக்கேன்னுட்டு என்னை வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. என் மேலதான் தப்பு, இப்ப என்னாலே என் வேலை போயிடுச்சு, என்னால இதை தாங்க முடியல. ஏய் அழாதடி அழாத, புரியுது, அப்பா வேற உள்ள இருக்காரு, ஏதாவது சொல்லி அவர் கேட்டுற போறாரு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில பேசிக்கலாம். இன்னைக்கு நான் மாடியில எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் மாடியிலே தூங்கலாம், இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் ஹாசினி அப்படின்னுட்டு எல்லாரும் முதல்ல மாடியில படுக்கலாம்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசல்லே தூங்கலான்னுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் தூங்கவும் ரங்கையாவும் அவங்களுக்கு கொஞ்சம் தூரத்துல போய் தூங்கினாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. வெண்ணிலா ஆஸ் யூஷுவல் அவளோட வேலையை பார்க்க போயிட்டா. அப்புறம் வீட்டு வேலையில பிஸியா இருந்தா. ஆனா மத்தியானம் ஆகியும் ஹாசினி மட்டும் எந்திரிக்கவே இல்லை. அவளோட இந்த நடவடிக்கை ரங்கையாக்கு பயங்கர கோவத்தை உண்டாக்குச்சு. அவரே போய் ஹாசினிய எழுப்புனாரு. கோவத்துல எழுப்புனாரு ஹாசினிய. அப்ப ஹாசினி, என்னப்பா என்னாச்சு, எதுக்கு இப்படி அலறி வச்ச மாதிரி என்ன எழுப்புனீங்கப்பா?
ஹாசினி அப்படி கேட்டதோ பலார்னு ஒரு அறை அரைஞ்சாரு ஹாசினிய ரங்கையா. அவர் அரையறத பார்த்து அங்க ஓடி வந்தா வெண்ணிலா. அதை தடுத்தும் நிப்பாட்டினா வெண்ணிலா. என்னாச்சுப்பா, எதுக்கு அவளை அப்படி அடிக்கிறீங்க? அவ என்னப்பா பண்ணிட்டா?
வெண்ணிலா, நீ எதுவும் சொல்லாத. ராத்திரி இவ சொன்னதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். வேலை போயிடுச்சுல இவளுக்கு. இவ சோம்பேறித்தனத்தினால இப்ப என்ன நிலைமைக்கு வந்திருக்கா பாத்தியா? அங்கேயும் அவ உண்மையா ஒழுங்கா வேலை செய்யல. ஒழுக்கம் இருந்தா தானே. சோம்பேறியா வந்து பிறந்திருக்கா. ஒரு வேலை செய்யறது இல்ல. அவ துணி அவ துவைக்கிறது இல்ல, அவளோட பெட்ஷீட்டை கூட அவ மடிச்சு வைக்கிறது இல்ல. உனக்கும் எந்த உதவியும் செய்யல. காலையில இருந்து மாடு மாதிரி உழைக்கிற நீ, அவளுக்கு அதெல்லாம் புரிய தேவையில்ல. இப்படிப்பட்ட சோம்பேறியான ஒரு பொண்ணை என் வாழ்க்கையிலே நான் பார்த்ததில்ல. இந்த ஊர்லயே இப்படி ஒரு பொண்ணு இருக்காளா என்னன்னு காட்டு. இப்படி இப்படி இருந்தா அவளுக்கு எங்கம்மா நல்ல பையன் அமையும்? போற இடத்துல இவதான் திட்டு வாங்குவா. அதுவும் இல்லாம அவளே அவ பாத்துக்க தெரியல. மூஞ்சாவது கழுவுறாளான்னு பாத்தியா? நேத்து இவ்ளோ நடந்திருக்கு, இன்னைக்காவது நம்ம ஒழுங்கா திருந்துவோம் அப்படின்ற தோணுதல் கூட இவளுக்கு இல்லையா?
அப்படி ரொம்ப கோவமா பேசினாரு ரங்கையா. அவங்க அப்பா அப்படி திட்டினதும் ஹாசினி அழுதுகிட்டே இருந்தா. ஹாசினி, இப்ப அழுந்து என்ன பிரயோஜனம் சொல்லு? அக்கா உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சீக்கிரமா எந்திரி, வீட்டு வேலையை கத்துக்கோன்னுட்டு. ஆஃபீஸ்லயாவது நீ உண்மையா உழைச்சிருக்கலாம்ல. உண்மையா நேர்மையா உழைச்சாதான் எதுவா இருந்தாலும் நமக்கு நிலைச்சு நிற்கும். வீட்லேயும் வேலை செய்யறதில்ல, அங்கேயும் போய் தூங்குனேன்னா எப்படி ஹாசினி சொல்லு? நீ தான் உன்னை மாத்திக்கணும். இனிமேலாவது திருந்து. வேலை போனதை பத்தி கவலைப்படாத. கண்டிப்பா இதை விட நல்ல வேலை கிடைக்கும்னு நம்பு. அதுல நீ உண்மையா உழைக்கணும். வீட்டு வேலையும் கத்துக்கோ. உன்னை நீ முதல்ல பாத்துக்க தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு உனக்கு குடும்பம்னு வந்தா அதை நீ தானே பாத்துக்கணும் அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹாசினிக்கு உரைச்சுது. இவ்வளோ நாள் இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னுட்டு வெண்ணிலா கிட்ட ஓன்னு அழுதா. அடுத்த நாள் காலையிலிருந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சா ஹாசினி. வெண்ணிலாவோட சேர்ந்து எல்லா வீட்டு வேலையும் செஞ்சா. சமையலும் செஞ்சு அவங்க அப்பாவுக்கு டிஃபனையும் கொண்டு போய் கொடுத்தா. ஹாசினி இப்படி மாறினதை நினைச்சு ரங்கையாக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, உனக்குள்ள வந்திருக்க இந்த மாற்றத்தை நினைச்சு சந்தோஷப்படுறேன். என்னோட சோம்பேறித்தனமே எனக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுத்துருச்சு. இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன். எல்லா வேலையும் அக்காவோட சேர்ந்து செய்யறேன்.
அப்பா இவ்வளவு நாள் உன்னை திட்டிட்டேன்னு வருத்தப்படாதடா. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொன்னேன். நீ வீட்டு வேலையும் செய்யணும், ஆபீஸ்லயும் வேலை செய்யணும். அதுக்காக உன்னை கொடுமைலாம் நாங்க படுத்தல. உன்னை நீ பாத்துக்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவு நாள் சொன்னோம். வேலை போயிடுச்சுன்னு கவலைப்படாத. திரும்ப ஆபீஸ்க்கு போய் புரியுற மாதிரி பேசு, கிடைக்கும்.
அவங்க அப்பா கொடுத்த தைரியத்துல ஹாசினி ஆஃபீஸ்க்கு போய் வேலை கேட்டா. அவளுக்கும் வேலை கிடைச்சது. இதை பார்த்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அக்காவின் காதல். ரங்கராஜ் அப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவர் வீட்டுக்கு வந்தோன்னே அவரோட பெரிய பொண்ணு வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்னப்பா சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? அதான் சந்தோஷமா இருக்கீங்க போல.
ஆமாமா, இப்பதான் சம்பளம் வாங்கிட்டு வரேன். சம்பளம் வந்தாலே சந்தோஷம் தானே. ஹாயா உழைச்சு சம்பளம் வாங்கி அதை உன் கையில வந்து கொடுத்தாதான் அது எனக்கு நிம்மதியேமா. அப்புறம் நான் ஹாயா இருப்பேனே. இந்தாம்மா என் சம்பளத்தை வாங்கிக்க, எடுத்துக்க.
அப்படி ரங்காராவ் சந்தோஷமா அவர் வாங்கிட்டு வந்த சம்பளத்தை வெண்ணிலா கிட்ட கொடுத்தாரு. வெண்ணிலா அந்த பணத்தை வாங்கி எண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தது அந்த பணம். என்னப்பா சம்பளம் கம்மியா இருக்கே, என்ன கம்மியா கொடுத்துட்டாங்களா என்ன?
அதெல்லாம் இல்லம்மா, ஓனர் முழு சம்பளத்தை தான் கொடுத்தாரு. அந்த வேணு இருக்கான்ல, கஷ்டத்துல இருக்கான். அவன் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு வேணும்னு கொடுத்தான், அதான் கொடுத்தேன். தப்பாமா வெண்ணிலா, காசு ஏதாவது வேணுமா என்ன உனக்கு? சொல்லுமா.
நல்ல ஆளுப்பா நீங்க, நல்ல விஷயத்துக்காக பண்ணிருக்கீங்க. நான் ஏதாவது சொல்ல போறேன்னா என்ன, விடுங்கப்பா. அப்படி ரங்காராவும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி அங்க வந்தா. வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, அதாவது வெண்ணிலா ஹாசினிக்கு அவங்க அப்பாவோட முதல் தரத்து பொண்ணு. அவ சிரிக்கிறது ஹாசினிக்கு சுத்தமா பிடிக்கல. அப்பாவ, அப்பா எனக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்களே, ஆ அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நம்ம தான் பார்த்துக்கணும் அவங்கள.
அம்மாடி, அதுக்கெல்லாம் எல்லா ஏற்பாடுகளையும் நான் செஞ்சுட்டேம்மா. அப்புறம் புது ட்ரெஸ் கேட்டியே, அதை நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். அப்புறம் விதவிதமான சமையல் செய்யற சமையல்காரங்களும் வராங்க வீட்டுக்கு.
அப்பா எதுக்குப்பா சமையல்காரங்களா? அதான் வீட்டில் அக்கா இருக்கால, சமையல் வேலையெல்லாம் அக்கா பார்த்துப்பா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, சமையல்காரங்களா வேண்டாம் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து போயிட்டா. ஹாசினி போனதுக்கு அப்புறமா ரங்காராவ் ரொம்ப வருத்தப்பட்டு,
ஏமா வெண்ணிலா, ஹாசினி அப்படி கேட்டுட்டாலேன்னுட்டு வருத்தப்படுறியாமா?
நான் எதுக்குப்பா வருத்தப்பட போறேன், அவளுக்கு நான் சமைக்கணும்னு நினைக்கிறா போல, அது எனக்கு சந்தோஷம்தான்ப்பா, நான் எதுவும் பெருசா எடுத்துக்கல, இதுக்காக நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்கப்பா, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
என்ன மன்னிச்சிருமா, அவ ரொம்ப அடம் பிடிக்கிறா. அதனால அவளுக்காக நான் புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துதான் ஆகணும், இல்லைன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. இந்த அப்பா மேல உனக்கு கோவம் இல்லையே, உனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தரலன்னுட்டு அப்படி ஏதாவது இருந்தா என்ன மன்னிச்சிருமா.
அப்பா எதுக்கு இப்ப வருத்தப்படுறீங்க? ஹாசினி பத்தி தெரிஞ்ச விஷயம் தானேப்பா, அவ எப்பயும் இப்படிதான் நடந்துப்பா, நான் ஏதோ பெருசா எடுத்துக்கல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்லப்பா. சரி நான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன், நீங்க வந்து சாப்பிடுங்க. பாவம் நீங்களே வேலைக்கு போய் எவ்வளோ லேட்டா வந்திருப்பீங்க, முதல்ல சாப்பிடுங்கப்பா, ஆரோக்கியம்தான் நமக்கு முக்கியம் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போயிட்டா. வெண்ணிலாவை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாரு ரங்காராவ். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாரு. மூணு நாள் கழிச்சு ஹாசினியோட பர்த்டே வந்தது. அவ கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு பயங்கர சந்தோஷத்துல இருந்தா. வெண்ணிலா ரொம்ப அழுக்கான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அங்க இருக்க எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தா. இதை பார்த்த ரங்காராவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
வெண்ணிலா, நீ மட்டும் ஏமா இப்படி இருக்க? நீ போய் ரெடியாக போமா.
பரவாயில்லப்பா, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் செய்யணும்னா நேரம் பத்தாதே அப்படின்னுட்டு வெண்ணிலா போய் கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. எல்லாருக்கும் போய் பரிமாறுறது சமைச்சு கொடுக்கறதுன்னு இருந்தா. ஹாசினி அவ பர்த்டேவை ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருந்தா. கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது அவளுக்கு. அப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா வெண்ணிலா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்ததும் ஹாசினிக்கு கோவம் வந்து, எதுக்கு நீ இப்படி பண்ண? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல, சில பேருக்கு சரியாவே சாப்பாடு வைக்கல, காய் பத்தல, சோப்பு பத்தல, ஐஸ்கிரீம் பத்தலன்னுட்டு கம்ப்ளைண்ட். அவங்களுக்கு எல்லாம் மறைச்சு வச்சு நீ சாப்பிட்றியா? இல்ல ஹாசினி, இதெல்லாம் மீந்து போனதுதான். அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி இருக்கிறது தான் நான் சாப்பிட்றேன். நான் எதுவும் மறைச்சு வச்செல்லாம் சாப்பிடல.
என்னம்மா பழக்கம் இது? உங்க அக்காவே நீ திட்டுற, அவளே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிற. காலையில இருந்து உங்க அக்கா உனக்காக தான் சந்தோஷமா எல்லா வேலையும் செஞ்சா. அவளை நீ இப்படியா சொல்லுவமா? தப்பு இல்ல?
நீங்க எப்பயும் இப்படிதான்ப்பா, அக்காவை ஒன்று சொல்லிடக்கூடாது. ஏன்னா அக்கா உங்களோட சொந்த பொண்ணுல, என்னதான் இருந்தாலும் நான் ரெண்டாவது தரத்து பொண்ணு தானே அப்படி சொல்லிட்டு ஹாசினி கோவமா ரூம்குள்ள போயிட்டா. வெண்ணிலா அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட, ஏன்பா இப்படி சொன்னீங்க? தங்கச்சிக்கு இப்படிலாம் சொன்னா பிடிக்காதுன்னு தெரியும்ல, பாருங்க அவ கோச்சுக்கிட்டு ரூம்குள்ள போயிட்டா, பாவம்ப்பா அழுதுட்டே போறாள
அதுக்கு இல்லம்மா, ஹாசினி அப்படி பண்ணது எனக்கு கோவம் உண்டாக்குச்சாதான், அதனாலதாம்மா.
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு ரங்காராவ். அடுத்த நாளுக்கு கிணறுல இருந்து தண்ணி எடுத்துட்டு இருந்தா வெண்ணிலா. அப்ப ஹாசினி அங்க வந்து, இவ இங்க இருக்கிற வரைக்கும் அப்பா நம்மள சரியாவே கவனிக்க மாட்டாரு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இவள அந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டே ஆகணும், இவ போனாதான் எனக்கு நிம்மதியே கிடைக்கும் அப்படின்னுட்டு ஹாசினி நினைச்சுக்கிட்டு வெண்ணிலாவை அவளுக்கு தெரியாம தள்ளி விடலான்னு மெல்ல மெல்ல வெண்ணிலா கிட்ட போயிட்டு இருந்தா ஹாசினி. வெண்ணிலா பாட்டுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தா கிணத்துல. அப்படி கிட்ட போய் அவளை தள்ளி விடலான்னு போகும்போது அப்படியே போனா ஹாசினி. அப்போ வெண்ணிலா டக்குன்னு திரும்பவும் ஹாசினி போய் கிணத்துக்குள்ள விழுந்துட்டா. தண்ணியில கத்திக்கிட்டு இருந்தா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அக்கா என்ன காப்பாத்து. ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு, கடவுளே ஏன் என் தங்கச்சிக்கு இந்த நிலைமை? அப்படி கிணத்துக்குள்ள விழுந்து ஹாசினியை காப்பாத்த போலான்னு போனா வெண்ணிலா. ஆனா அவளும் அந்த கிணத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டா. அப்படியே ஹாசினி வெண்ணிலாவை பிடிச்சிக்கிட்டே இருந்தா. ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலா எப்படியோ சமாளிச்சு வெளியே கூட்டிட்டு வந்தா.
அம்மாடி வெண்ணிலா, இப்படி எல்லாம் நடந்து போயிடுச்சே. இன்னைக்கு நீ இல்லனா ஹாசினி உயிரோடவே இருந்திருக்க மாட்டா. உனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லையே, எப்படிம்மா இவளை காப்பாத்தின நீனு?
அப்பா, இந்த நிலைமையில நான் எதை பத்தியும் யோசிக்கலப்பா. தங்கச்சியை காப்பாத்தணும்னு நினைச்சேன், எப்படியோ பண்ணிட்டேன்ப்பா.
சந்தோஷமா, எவ்வளோ நல்ல மனசு உனக்கு.
அப்படின்னு ரங்காராவ் எப்படியோ ரெண்டு பேரும் உயிர் பழிச்சாங்களேன்னு சந்தோஷப்பட்டாரு. ஹாசினி கொஞ்சம் கோவப்பட்டா. ரூம்குள்ள உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹாசினி. சாப்பிட்றது கூட போகாம ரூம்லேயே இருந்தா ஹாசினி. இந்த அப்பா ஏன் என்ன மட்டும் பாராட்டவே மாட்டேங்கிறாரு? அந்த வெண்ணிலாவையே எப்ப பார்த்தாலும் கொண்டாடுறாரு அப்பா. நானும் அவரோட பொண்ணு தானே, ஆனா அவரோட முதல் தாரத்துக்கு பொண்ணுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. நாளுக்கு நாள் அவன் மேல அன்பும் அக்கறையும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஹாசினி தனக்கு தானே அப்படியே பேசிக்கிட்டே இருந்தா. அப்பதான் வெண்ணிலா சாப்பாடு எடுத்துட்டு வந்தா ஹாசினிக்கு. ஹாசினி, நீ சாப்பிட்றது கூட வரலையே, அதனால தான் நானே சாப்பாடு எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்தேன் உன்னை கூட்டிட்டு வர்றதுக்கு, சாப்பிடுமா அப்படின்னு வெண்ணிலா ஊட்டி விடவும் வேற வழியே இல்லாம பசிக்குதுன்னு சாப்பிட்டா ஹாசினி. இப்படியே நாளுக்கு நாள் வெண்ணிலா மேல பகை வளர்ந்துக்கிட்டே இருந்தது ஹாசினிக்கு. ஆனா வெண்ணிலாக்கு இதெல்லாம் தெரியாது. அவ மேல எப்பயும் அன்பா இருந்தா. பகை அதிகமாகி வெண்ணிலாவை எப்படியாவது கொல்லணும்னுட்டு ஒரு நாளைக்கு யாருக்கும் தெரியாம விஷம் வாங்கிட்டு வந்தா ஹாசினி. அத கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்த ஒரு டிஷ்ல கலந்தா ஹாசினி. ஆ, இத என் அக்கா சாப்பிட்டானா பாவம் போயிடுவா, அப்புறம் என் அப்பாக்கு நான் மட்டும்தான் பொண்ணு, அவ தொல்லையே இருக்காது. அப்படி சாப்பாட்டுல விஷம் கலந்து வெளியே வந்து உட்காந்தா ஹாசினி. வெண்ணிலா அப்பா அங்க வந்து, என்ன இங்க இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க ஹாசினி? ரொம்ப தலைவலியா இருக்குக்கா. உனக்கு முதல்ல திருஷ்டி தான் எடுக்கணும், யாரோட கண்ணு பட்டுச்சோ என்னவோ. ஆ, திருஷ்டி எடுக்கிறேன் அப்படின்னு கிச்சனுக்குள்ள போய் ஹாசினி கலந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்து அந்த சாப்பாட்டுல அவளுக்கு திருஷ்டி சுத்தி சுத்தினா ஹாசினி. அது வெளியே போயிட்டா. என்னடா நம்ம ஒன்று நினைச்சா வேற ஒன்று நடக்குதுன்னு டென்ஷன்ல ஹாசினிக்கு மயக்கம் வந்துருச்சு. அதை பார்த்து வெண்ணிலா பயந்து போனா. ஐயோ, என்னாச்சு ஹாசினி, என்ன நடந்துச்சு, இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டியே அப்படின்னு வெண்ணிலா எவ்வளோ தட்டி தட்டி எழுப்பியும் ஹாசினி கண்ணையே திறக்கல. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தா வெண்ணிலா ஹாசினியை. டாக்டர் ஹாசினியை செக் பண்ணிட்டு,
உங்க தங்கச்சிக்கு ஒரு கிட்னி டேமேஜ் ஆயிடுச்சு. யாராவது அவங்களுக்கு கிட்னி டொனேட் பண்ணணும். ஒருவேளை யாரும் பண்ண முடியலன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து. சீக்கிரமா இதை பண்ணாதாங்க அவங்க உயிரோட இருக்க முடியும்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? எங்களுக்கு ஏன் கடவுளே இந்த நிலைமை? ஒரு அப்பாவியான என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா? நான் என்ன பண்ண போறேன்? அதுக்கப்புறமா ரங்காராவ் விஷயத்தை கேள்விப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு. என்னடா ஹாசினிக்கு இப்படி நடந்துருச்சேன்னுட்டு வருத்தப்பட்டாரு. அவரோட பொண்ணு வெண்ணிலா கிட்ட ஓன்னு அழுதாரு ரங்காராவ்.
ஐயோ கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இந்த நிலைமை? என் சின்ன பொண்ணு ரொம்ப அப்பாவி, அவளுக்கு ஏன்பா இந்த நிலைமைய கொடுத்த? முதல்ல என்னோட முதல் மனைவி எடுத்த, இப்ப என் குழந்தைய என்கிட்ட எடுக்கிறியா? நான் எங்கன்னு போய் ஒரு கிட்னி டொனேட் பண்றவங்கள தேடுவேன். எப்படிப்பா இதெல்லாம் நடக்கும்? எப்படி அவளை நான் பொழைக்க வைக்க போறேன்னு தெரியலையே.
அப்படின்னு வெண்ணிலாவை பிடிச்ச ஓன்னு அழுதாரு ரங்காராவ். அதுக்குள்ள பயங்கரமா மழை வந்தது. அப்ப டாக்டரும் அங்க வந்திருந்தாரு.
உள்ளுக்குள்ள அவங்க பொண்ணு ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா ஆபரேஷன் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சீக்கிரமா கிட்னி டோனரை கொண்டு வந்தாதான் எங்களால பண்ண முடியுங்க. சீக்கிரமா ஏதாவது யோசிங்கங்க.
டாக்டர் அப்படி சொன்னோன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவும் ரங்காராவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல வெண்ணிலா தைரியத்தை வர வச்சு டாக்டர் கிட்ட,
டாக்டர், என்னோட கிட்னியை நான் தானமா தரேன். என் கிட்னியை எடுத்து என் தங்கச்சிக்கு ஆபரேஷன் பண்ணுங்க. அப்படி செஞ்சா உன் உயிருக்கு தாமா ஆபத்து வரும். உன் தங்கச்சிக்காக உன் உயிரை பயணம் வைக்க போறியா? யோசிமா.
ஒரு கிட்னி இல்லைன்னா என்னப்பா, இன்னொன்று கிட்னி இருக்குல்ல, அதில் நான் பொழைச்சிப்பேன்ப்பா. ஆனால் தங்கச்சி உயிரும் ரொம்ப முக்கியம். இதை பாருங்க டாக்டர், என் கிட்னி எடுத்து அவளை காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ்
ரொம்ப சந்தோஷங்க. அப்படின்னா முதல்ல நீங்க என் கூட வாங்க, நம்ம சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணணும்.
அப்படின்னு வெண்ணிலாவோட கிட்னியை ஹாசினிக்கு வச்சாங்க ஆப்ரேஷன் பண்ணி. ரெண்டு நாள் கழிச்சு ஹாசினிக்கு நினைவு வந்தது. ரங்காராவ் நடந்த எல்லாத்தையும் ஹாசினி கிட்ட சொன்னதும் ஹாசினிக்கு எவ்வளோ தப்பாக இருந்திருக்கோன்றது புரிஞ்சுது. வெண்ணிலா செஞ்ச தியாகத்துக்காக ஹாசினி அவகிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. அக்கா, நீ என் அப்பாவோட முதல் தாரத்து பொண்ணுன்னு எப்பயும் எனக்கு ஒன்றை பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லை, அப்பா எப்பயும் உன்னதான் புகழ்ந்து பேசுவாரா, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். நானே உன்னை எத்தனையோ தடவை கொலை பண்ணலான்னு முயற்சி செய்யும் போதெல்லாம் ஏதாவது தடங்கள் வந்துடும். ஆனால் நீ நான் எவ்வளோ கெட்டது செஞ்சாலும் என்கிட்ட அன்பு மட்டும்தான் கொடுத்துருக்க. எனக்கு என் உயிரையே காப்பாத்திருக்க. என்னை மன்னிச்சிருக்கா நான் பண்ண எல்லாத்துக்கும். மன்னிப்பா? என்னடி நீ இப்படிலாம் பேசுற? நீ என்னோட தங்கச்சி, உனக்கு எதுவும் ஆகாம அக்கா நான் இருக்கேன் பார்த்துக்க அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ரங்காராவ் ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாரு. அன்னிலிருந்து அந்த அக்கா தங்கச்சிங்க எந்த சண்டையும் போடாம எந்த ஈகோவும் இல்லாம ஒத்துமையா இருந்தாங்க. இதை பார்த்து ரங்காராவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஹாசினி வெண்ணிலாவும் சந்தோஷப்பட்டாங்க.